Cochlear nerve agenesis. அது என்ன cochlear nerve agenesis அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தை ஏஜெனிசிஸ் இருக்குல்ல, ஜெனிசிஸ்னா உருவாகிறது, ஏஜெனிசிஸ்னா உருவாகாம இருக்கிறது. அந்த காக்லியர்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த நரம்பு, மூளைக்கு போகக்கூடிய அந்த நரம்பு உருவாகாம இருந்துச்சுன்னா அதை ஏஜெனிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இங்க எல்லாரும் நரம்பு பிரச்சனை, இந்த நரம்பு பிரச்சனைக்கு இயரிங் எய்டு போடுங்கிறாங்கல்ல, இதுதான் நரம்பு பிரச்சனை. சரிங்களா? இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் இயரிங் எய்டெல்லாம் வேலையே ஆகாது. ஏன்னா நரம்பே இல்லை, அந்த ஒயரே கட்டாயிருக்கு, இல்லை நான் ஒயரே உருவாகாம இருக்கு, கனெக்ஷனே இல்லாம இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த காக்லியர் நர்வ் ஏஜெனிசிஸ்னா அந்த நரம்பு உருவாகாம இருக்கிறத வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. இதுக்கும் காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணா பூஜ்ஜியம் அதோடைய ரிசல்ட். ஏன்னா காக்லியர்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த கனெக்ஷன் இருக்குல்ல நரம்பு, அது உருவாகாம இருக்குங்கிற பொழுது காக்லியர் இம்ப்ளான்ட்ங்கிறது இந்த மாதிரியான கண்டிஷனுங்களுக்கு எந்த ஒரு பலனும் அளிக்காது, வீண். சரிங்களா? அதை பத்தி பேசணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரியான குழந்தைகளை பொறுத்தளவுக்கும் ABI, auditory brain stem implant அப்படிங்கிற மாதிரியான சிகிச்சைகள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த நரம்பு உருவாகாம இருக்கு. இந்த நரம்பு உருவாகாம இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த நரம்பு போய் எந்த இடத்துல இருக்கும்? பிரெயின் ஸ்டெம்ல போய் லேண்ட் ஆகும். அந்த பகுதியில சிக்னலை பைபாஸ் பண்ணி கொண்டு போய் சென்ட் பண்ற மூலியமா குழந்தைகளுக்கு சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஹைப்போஜெனிசிஸ். அது என்ன ஹைப்போஜெனிசிஸ்? ஹைப்போங்கிற வார்த்தை வந்து கம்மியா அப்படின்னு அர்த்தம். ஹைப்போஜெனிசிஸ்னா நரம்பு உருவாயிருக்கு, அந்த கனெக்ஷன் இருக்கு, ஆனா அந்த நரம்பு வந்து முழுசா உருவாகாம இருக்கு. சரிங்களா? சில mri ரீடிங்ல என்ன சொல்லுவாங்க, அந்த நரம்பு வந்து பார்க்க முடியல, அதை டிஃபரன்ஷியேட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப தின்னா இருக்குன்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான கண்டிஷன். இதுக்கும் ABI மட்டும்தான் தீர்வு.